அன்பார்ந்த Bhakthi Planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி.கிருஷ்ணாராவ், ஸ்ரீ துர்காதேவி உபாசகர். எங்கெல்லாம் பல ஜோஷம் வருது. முக்கியமாக இந்த திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்லை, அந்த ரெண்டு நிறைய வருது. குழந்தை பாக்கியம்ன்றது எத்தனை கோடி செலவு பண்ணாலும் வந்துடாது. ஆமாம், அதுக்கு ஜாதக அமைப்பு இருக்கணும். பெரிய கோட்டீஸ்வரன் வாரிசு இருக்காது. ஏதோ அன்னைக்கு அன்னைக்கு சம்பாதிச்சு அன்னைக்கு அன்னைக்கு காலத்தை ஓட்டுவான். அவனுக்கு 5-6 குழந்தைங்க இருக்கும். ஏன்? அந்த பூர்வீக புண்ணிய புத்திரஸ்தானம் சுபிட்சமாக இருக்கணும். பூர்வீக புண்ணியஸ்தானத்தில் 12 கூடியவன் உட்கார்ந்தாலும் 8 கூடியவன் உட்கார்ந்தாலும் புத்திரபாகியம் நிதானம். அதே நேரத்தில் அந்த பூர்வீக புண்ணிய புத்திரஸ்தானத்தில் உங்களுக்கு லக்னத்துக்கு 12 கூடியவன் அவனோட ராகுவோ கேதுவோ இருந்தாலும் குரு பார்க்கலன்னா கண்டிப்பா புத்திர தோஷம். லக்னத்துக்கு 5ல கேது மட்டும் இருந்தாலும் புத்திர தோஷம். சரி, இதை நிவர்த்தி பண்ணலாமா? பரிகாரம் செய்யலாமா? செய்யலாம், கண்டிப்பா செய்யலாம். கோடிக்கணக்கு இல்லை, ஏதோ உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கும் முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பா நான் சொல்றேன், நிச்சயமா புத்திரபாகியம் உண்டு. ஆமாம், அவன் நினைத்தால் நடக்காதது ஒன்றும் இல்லை. அதாவது செவ்வாய்க்கிழமை நீங்க முருகன் கோயில் போயிட்டு சும்மா தீபார்த்தனை பார்த்துட்டு கும்பிட்டுட்டு வாங்க. 9வது வாரம் நீங்க உங்க பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. இதுக்கு பலன் நிச்சயமா கிடைக்கும். ஆமா, அது மட்டுமல்ல, லக்னத்துக்கு 5 யாருன்னு பாருங்க. முக்கியமா அந்த 5க்கு, அதாவது உங்களுக்கு ரிஷப லக்னம்னு வைங்க, லக்னத்துக்கு 5 கூடியவன் யாரு? கன்னி. அந்த கன்னி ராசிக்குடைய பச்சை மோதிரம், சாதாரண மோதிரம் வெள்ளியில போடுங்க, புத்திரபாகியம் நிச்சயமா உண்டு. என்னையா மோதிரத்துக்கு அவ்வளோ பவரா கேட்காதீங்க, கண்டிப்பா உண்டு. வெள்ளிக்கு அந்த சக்தி உண்டு, பச்சைக்கு அந்த சக்தி உண்டு. அந்த லக்னத்துக்கு 5 கூடிய மோதிரத்தை போட்டால் சாதாரணமா, அதே நேரத்தில் உங்களுக்கு மீன லக்னம்னு வைங்க, லக்னத்துக்கு 5 கூடியவன் யாரு? கடகம். முத்து போடுங்க, புத்திர தோஷம் நிவர்த்தி ஆகும். வேற பெரிய யாகம் பண்ணணும், 10-15 விவகாரம் செய்யணும், 4-5 கோயிலுக்கு போனாலும் ஒன்றும் இல்லை.
ஒரே கோயில், உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயில், அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முருகன் கோயில், அப்படி இல்லை என்றால் ஸ்ரீ துர்கை அம்மன் கோயில் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக புத்திர பாக்கியம் உண்டு. முக்கியமாக லக்னத்துக்கு 5, அந்த 5 கூடிய கிரகம் யாருன்னு பாருங்க. பார்த்துட்டு அவனுக்கு வேண்டிய கல்லை வெள்ளியில போடுங்க. பச்சை கல்லுனா எமரால்டு 5000 10,000 தேவையில்லை, 400 ரூபாய் 500 ரூபாய் கல் அதை வாங்கி போடுங்க. அது அவ்வளவு சக்தி கொடுக்கும். அதாவது சுக்குக்கு மிஞ்சி கஷாயம் இல்லை, சுப்பிரமணிய சாமிக்கு மிஞ்சி தெய்வம் இல்லைன்னுவாங்க. அந்த மாதிரி சாதாரண விஷயமே உங்களுக்கு மனசுல நமக்கு இருக்கு, நமக்கு வரும், நமக்கு பிறக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கணும். அந்த நினைப்பு உங்களுக்கு நிச்சயமா சக்சஸ் கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.